Hi எல்லாருக்கும் வணக்கம் and welcome to Jacku and Mohnu YouTube channel. இன்னைக்கு நாங்கள் ஒரு நல்ல விஷயத்த கண்டுபிடிச்சிருக்கோம். அந்த நல்ல விஷயத்த உங்ககிட்டயும் ஷேர் பண்ணலாங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ. அந்த நல்ல விஷயம் என்னன்னா, அது வந்து நம்ம எல்லாருமே நம்மக்கிட்ட இருக்கிற ஒரு கெட்ட பழக்கத்தை மாற்றிக்கல ஒரு விஷயத்தையோ அச்சீவ் பண்ணணும், சாதிக்கணும் அப்படின்னு நினைப்போம். ஆனால் அதை ஒரு 2 நாள் ஸ்டார்ட் பண்ணுவோம், அடுத்து அதை அப்படியே விட்டுருவோம். அதை கண்டினியூஸாக ஃபாலோவே பண்ண மாட்டோம். இன்றைக்கி தான் எனக்கு ஒரு ஐடியா தோணுச்சு. ஸோ அந்த ஐடியாவை உங்ககிட்டயும் ஷேர் பண்ணலான்னு தான் நினச்சேன். அந்த ஐடியா தான் என்னென்னா, சிம்பிள் லவ் பவுல். இது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச ஐடியா தான். பட் அதை நான் கொஞ்சம் மாற்றி சொல்ல போகிறேன். எப்படி சொல்ல போகிறேன்னா, நம்ம ஸ்கூல் காலேஜ்லலாம் சின்ன வயசில் தப்பு செஞ்சால் ஃபைன் கட்டணும் அப்படின்னு நம்ம சின்ன வயசுலேருந்தே நம்ம கற்றுக்கிட்டது என்னன்னா, தப்பு செஞ்சால் ஃபைன் கட்டணும், தப்பு செஞ்சால் ஃபைன் கட்டணுங்கிறது தான். அதையே நான் கொஞ்சம் மாற்றி சொல்ல போகிறேன். தப்பு செஞ்சால் ஃபைன் கட்டணுங்கிறதுக்கு பதிலாக நல்லது செஞ்சால் நம்ம காசு கட்டணும் அப்படிங்கிறத நான் சொல்ல போகிறேன். புரிகிற மாதிரி சொல்லணும்னா, உதாரணத்துக்கு நான் என்ன ரெசல்யூஷன் எடுத்திருக்கிறேன்னா, நான் இன்னைக்கு ஒரு நாள் ஃபுல்லாக யாரையும் திட்டாமல், யாரையும் ஹர்ட் பண்ணாமல், அமைதியாக, பொறுமையாக, நிதானமாக இருந்துக்கிட்டேன்னா, நான் இந்த லவ் பவுல்லேருந்து ஒரு சீட்டு எனக்கு எடுத்துக்குவேன். இந்த சீட்டு என்ன அப்படின்னா, இந்த பவுலில் நான் 1லேருந்து 300 நம்பர் வரைக்கும் ஒவ்வொரு சீட்டாக எழுதி வச்சுருக்கேன். அப்படி எழுதி வச்சுக்கிறப்போ, சப்போஸ் இன்னைக்கு ஒரு நாள் ஃபுல்லாக நான் வந்து நான் நினச்ச மாதிரியே யாரையும் ஹர்ட் பண்ணாமல் அமைதியாக நிதானமாக எல்லாத்தையும் நடந்துக்கிட்டேன் அப்படின்னா, இந்த பவுல்லேருந்து நான் ஒரு சீட் எடுத்துப்பேன். அந்த சீட்டில் என்ன நம்பர் வருதுன்னு பார்த்துப்பேன். உதாரணமாக இப்போ அதில் எனக்கு வந்து 3 வருது அப்படின்னா, நான் என்னோட டார்கெட்டை சாதிச்சிட்டேன். அதனால அந்த 3ங்கிறதுக்கு பதிலாக நான் 3 ரூபாய் எடுத்து என்னோட உண்டியல்ல போட்டுக்குவேன். இதே மாதிரி அடுத்த நாளும் நான் கரெக்டாக எல்லாம் அமைதியாக நிதானமாக செயல்பட்டேன்னா, அந்த பவுல்லேருந்து அடுத்த நாள் ஒரு சீட் எடுத்துப்பேன். அதில் ஒரு வேளை 100 அப்படின்னு வந்துச்சுன்னா, நான் 100 ரூபாய் எடுத்து என்னோட உண்டியல்ல போட்டுக்குவேன். இந்த மாதிரி 300 நாள் நான் ஃபாலோ பண்ணலாம் அப்படின்னு நாங்கள் பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ நம்ம இது பார்க்குறதுக்கு ரொம்ப சின்ன பிள்ளைத்தனமாக இருக்கலாம், ஆனால் அப்படி கிடையாது. நமக்கு ஒரு விஷயம் பிடிச்சிருக்கு, நமக்கு ஒரு விஷயம் கண்டிப்பாக வேணும் அப்படின்னு நிஜமாவே நம்ம மனசார நினச்சோன்னா, ஒரு சின்ன பிள்ளைத்தனமாக இருந்தாலும் அதை கண்டிப்பாக நம்ம ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு நினைப்போம்.
நான் ஏன் இந்த ஐடியா சூஸ் பண்ணேன்னா, சின்ன பிள்ளையிலேருந்து நான் ஏதாச்சும் நல்ல விஷயம் பண்ணேன்னா எங்கள் டேடி மம்மி எனக்கு காசு தருவாங்க. ஸோ நல்லதுக்கு நல்லது பண்ண மாதிரியும் ஆச்சு, சேவிங்ஸும் ஆச்சு, சும்மா எதுவுமே நம்ம பண்ணாத மாதிரியும் ஆச்சு. அதனால தான் நான் இந்த ஐடியாவை சூஸ் பண்ணேன். முன்னாடியும் இந்த ஐடியா நம்ம நிறைய பேர் ஃபாலோ பண்ணியிருப்போம். பட் இந்த மாதிரி ரெகுலராக லைக் நான் 100 நாளுக்கு மேலெல்லாம் நம்ம ஃபாலோ பண்ணியிருந்திருக்க மாட்டோம். ஒரு நல்ல விஷயம் நம்ம பண்ணணும்னா ஃபஸ்ட்டு அதை நம்ம ஹேபிட்டாக மாற்றணும். ஹேபிட்டாக மாற்றுறதுங்கிறது ஒரு நாள் 2 நாளில் வந்துடாது. மினிமம் ஒரு 100 நாள் ஆச்சும் நம்ம கரெக்டாக ஃபாலோ பண்ணாதான் அது நம்மளோட ஹேபிட்டாக மாறும். நீங்களும் இது பிடிச்சிருந்ததுன்னா இந்த மாதிரி ட்ரிக்ஸ் யூஸ் பண்ணி ஃபாலோ பண்ணுங்க. நான் இப்போ சொன்னது ஒரு சின்ன ஐடியா தான். உண்டியல்னு சொன்னதும் அது நீங்கள் கண்டிப்பாக உண்டியலில் தான் போடணும் அப்படிங்கிறது கிடையாது. நீங்கள் அதை டைரெக்டாக பேங்க்கில் கூட ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம், இல்லை இன்வெஸ்ட் பண்ணிக்கலாம், இல்லை உங்களுக்கு பிடிச்ச மாதிரி என்ன வேணாலும் பண்ணிக்கலாம். ஆல்சோ நான் வந்து இதில் காசு சேர்க்கணும் அப்படிங்கிறத ஒரு கிஃப்டாக எனக்கு நான் கொடுத்துக்கிறேன். உங்களுக்கு என்ன பிடிச்சிருக்கோ அதை நீங்கள் அந்த 100 கிஃப்டாக அதை மாற்றிக்கிட்டு நீங்கள் அதுக்கு ஏற்ற மாதிரி உங்களோட டார்கெட்டை நீங்கள் அதில் செட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு ஏதாச்சும் என்ன விஷயத்த மாற்றிக்கணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்கன்னா, நமக்கு பிடிச்ச விஷயம் ஒன்று கிடைக்கணும் இல்லை நடக்கணும் அப்படின்னு நினச்சோன்னா அதுக்கு நமக்கு கொடுத்துருக்கிற கிஃப்ட்டும் நமக்கு பிடிச்ச மாதிரி இருக்கணும். சும்மா கடமைக்காக ஏதோ ஒன்று நம்ம பண்ணோன்னா அது கண்டிப்பாக நம்ம ரெகுலராக ஃபாலோ பண்ண மாட்டோம். நமக்கு பிடிச்ச விஷயத்த நம்ம செய்யணும்னா அதுக்கு நமக்கு கிடைக்கிற விஷயமும் பிடிச்சதா இருக்கணும். இங்கே நான் வந்து எனக்கு பிடிச்ச விஷயத்த செய்கிற மூலமாக எனக்கு சேவிங்ஸ் கிடைக்குது அப்படின்னு வச்சுருக்கேன். நீங்கள் உங்களுக்கு ஏற்ற மாதிரி செட் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான். இந்த மாதிரி வேறு ஏதாச்சும் எனக்கு தெரிஞ்சதுன்னா நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். பாய்.